Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆடி பதினெட்டு vlog தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். ரெண்டு நாள் நடந்த விஷயத்தை இந்த ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமைனாவே தடபுடலாக நான்வெஜ் சமையல் தான் இருக்கும், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு அப்படிங்கிறதால வெஜ்ஜு வந்து சமைக்கலை. இன்றைக்கி நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். சரி, அதனால் வெஜ்ஜு வந்து சமைக்கலாம் அப்படின்ட்டு தேங்காய் சட்னி, உருளைக்கிழங்கு குருமா, அப்புறம் இட்லி இதெல்லாம் தான் சமைச்சிருந்தோம். காலையில் சாப்பாடு மட்டும்தான் வீட்டில். இங்கே வந்து சாப்பிட்டு கோயிலுக்கு வந்து போக போகிறோம். மதிய சாப்பாடு குட்டீஸ் ரெண்டு பேரும் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதாலையும் வெளியில் போகிறோம் அப்படிங்கிறதாலையும் ஹோட்டலில் வந்து சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கோம். குருமா நான் வந்து வைக்கல, பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஹஸ்பண்டோட அத்தை தான் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க சமையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு கிட்டத்தட்ட வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபதுக்கு மேலேயே இருக்கும். அறுபது வயசானவங்க அந்த காலத்தில் அவங்க சமைச்சாங்க பார்த்தீங்களா, அது போல தான் சமைப்பாங்க. எந்த டிஷ் வந்து செஞ்சாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். காலையில் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து தொடச்சி விட்டுட்டோம். இருந்தாலும் அந்த கிச்சனில் சாப்பிட்ட இடம், அடுப்பு இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கசகசன்னு இருந்த மாதிரி இருந்தது. அதை எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு எல்லாரும் குளித்து ரெடி ஆகிட்டோம். அம்மாயி வந்து பார்த்திங்கன்னா எந்த நோம்பிக்கு வந்தாலும் சரி எல்லாத்துக்கும் குட்டீஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காசு வந்து வச்சு கொடுப்பாங்க. பாப்பா ரெண்டு பேத்துக்கும் வச்சு கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு காசு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டோம் நோம்பு அன்னைக்கு பெரியவங்க கிட்ட. நம்ம வீடு புனியாசனை அன்னைக்கு எல்லாரும் காசு வச்சு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காசு வந்து நான் வந்து வாங்கிட்டேன். எல்லா காசும் என்கிட்ட தான் இருந்தது, ஹஸ்பண்டுமே என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் இந்த டைம் அவங்க அக்கா அத்தை காலில் விழுகும் பொழுதே ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டாங்க, அத்தை போன டைம் புனியாசன காசெல்லாம் அவளே வாங்கிட்டா, இந்த டைம் காசை எனக்கு கொடுத்துருங்க அத்தை அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தேன் சண்டை போட்டுக்கிட்டு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்திகா சேர்த்து வச்சிருந்த காசு. இப்போ இந்த மாதிரி நோம்பிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாரும் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காசு, நானும் ஹஸ்பண்ட் வந்து கொடுக்குற காசு, அதுக்கப்புறம் அவள் வந்து வேலை செஞ்சு அவளோட ஆக்டிவிட்டி எல்லாம் கரெக்டாக செஞ்சு சேர்த்து வைக்கிற காசு, அந்த காசு எல்லாம் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கான்னு அம்மாய்கிட்ட கொண்டு வந்து காமிச்சு, அம்மாயி இதில் எவ்வளோ இருக்குன்னு எண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எண்ணி சொல்லி கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா. அவளுக்கு இன்னும் காசெல்லாம் ஐநூறுரூவா இரநூறுவா நூறுரூவான்னு அதெல்லாம் தெரியாது, கவுண்ட் பண்ணவும் தெரியாது. எங்கெல்லாம் யாராவது ஒருத்தர்கிட்ட சொ கொடுத்து தான் கவுண்ட் பண்ணி வாங்கி வச்சுப்பா. இப்போ நாங்கள்லாம் சொன்னதையும் அதை வந்து கவுண்ட் பண்ணி வாங்கி வச்சுட்டா. காலையில் சாப்பிட்டு குளிச்சுட்டு ரெடியாகி இருந்தோம் கோயிலுக்கு போகிறதுக்காக. காரு வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு வர்ற வர்ற மாதிரி புக் பண்ணியிருந்தோம். ரெட் டாக்ஸி தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். அப்புறம் காரு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து மணி அப்படிங்கும் பொழுது ஒரு பத்து பத்து அந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து வந்துருச்சு.
ஈரோட்டிலேருந்து, அதாவது நம்ம வீட்டிலேருந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் நம்ம வீட்டுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அஞ்சு மணி நேரம் நம்ம வந்து கார் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கார் எடுத்ததுலேருந்து, நம்ம வீட்டில் எடுத்ததுலேருந்து அங்கே நான் போயிட்டு ரிட்டன் கொண்டு வந்து விடுற வரைக்கும் அஞ்சு மணி நேரம் கார் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு வந்து சார்ஜ் பண்ணாங்க. பாதி வழி கூட போகலைங்க. கிட்டத்தட்ட நாமக்கல் கிட்ட கோயில்கிட்ட கூட ரீச் ஆகலை. பாதி வழி போகிறதுக்குள்ளேயே ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வாந்தி வந்துருச்சு. இத்தனைக்கும் அவளுக்கு வாந்தி வரும்னு காரில் முன்னாடி சீட்டில் தான் உட்கார வச்சுருந்தோம். அப்படி இருந்தும் அவளுக்கு வந்து வந்துருச்சு. காரில் போனோம்னாவே அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாந்தி வந்துடும். ஒரு வழியாக வாந்தி எல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு வருஷமாக இதை வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கும் வந்துட்டு சுவாமி தரிசனம் வந்து பண்ணிட்டு போகிறத நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். லாஸ்ட்டு ரெண்டு வருஷம் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வருஷம். சும்மா சென்டிமெண்ட்டு அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே இங்கே கோயிலுக்கு வர்றது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. கரெக்டாக ஆடி பதினெட்டு அன்னைக்கு லீவு தானுங்களா, அதனால் அந்த டைமிங்கில் வந்து வந்துடுறோம். நாங்கள் போன வருஷமெல்லாம் வந்தப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய்கிட்டு அதுக்கப்புறம் தான் நரசிம்மர் கோயிலுக்கு வந்து வந்திருந்தோம். ஆனால் போன வருஷம் கா வீடியோலேயே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்கள்லாம் சொன்ன மாதிரியே இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நரசிம்மர் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். அந்த நாமக்கல் கோட்டையை வந்து கொடைஞ்சு பண்ணின மாதிரி இருக்கும் இந்த நரசிம்மர் கோயில். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கோயிலுக்கு வெளியில் எவ்வளோ தான் வந்து வெயிலாக இருந்தாலும் கோயிலுக்குள்ளே போயிட்டோம்னா அப்படியே அந்த பாறையை குடஞ்சி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அவ்வளோ ஒரு சூப்பராக குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ஒரு முறை போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. போன வருஷம் ஆடி பதினெட்டு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்துச்சு. சரியான கூட்டம். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டங்காட்டியோ என்னமோ தெரியல, கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. சாமியை எந்த இடத்துலையுமே வெயிட் பண்ணணும்னு சொல்லவே இல்லை. டக்குன்னு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டு வந்து வரங்காட்டி எல்லா கறிக்கடையிலையும் தான் கூட்டமாக இருந்தது. நாங்கள் அப்படியே வர்ற வழி எல்லாத்துலேயும் பார்த்தோம், சரியான கூட்டமாக இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையே வந்து கோயிலுக்கெல்லாம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை கறியாக்கி சாப்பிட்டு வீட்டில் ரிலாக்ஸ்டாக இருந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை கம்பெனி வந்து இருந்தங்காட்டி ஞாயிற்றுக்கிழமை வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு போன வருஷமெல்லாம் இந்த நரசிம்மர் கோயிலுக்கு வந்தப்போ அந்த நரசிம்மர் சுவாமிக்கிட்டேயே உள்ள அந்த கருவறைக்கிட்டேயே விடுவாங்க, போய் சாமி வந்து கும்பிடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கருவறை கிட்ட விடலை, கொஞ்சம் முன்னாடியே வந்து நிற்க வச்சிட்டாங்க. நான் கூட அங்கே இருந்த குருக்கள்கிட்ட கேட்டேன், ஏன் உள்ளே விட மாட்டேங்கிறீங்க, லாஸ்ட் இயர் எல்லாம் விட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, இப்போ கொஞ்ச நாளாக விடுறதில்ல அப்படின்னு வந்து சொன்னாங்க. பட் இருந்தாலும் கூட்டமெல்லாம் இல்லாதங்காட்டி சுவாமி தரிசனம் ரொம்ப திருப்தியாக சூப்பராக கும்பிட்டு வந்தேங்க. நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டு அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். நரசிம்மர் கோயிலில் கொஞ்சம் கூட்டம் இல்லை, ஆனால் ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல கூட்டமாகவே இருந்தது. கரெக்டாக நாங்கள் போன டைமிங்கில் அபிஷேகம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு அபிஷேகம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நாங்கள் போன டைமிங்கில். அதுக்கு முன்னாடி இருந்தே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனது ஒரு ரெண்டு மூணு அபிஷேகம் மட்டும்தான் பார்த்தோம். அபிஷேகமெல்லாம் முடிஞ்சு அலங்காரம் முடிஞ்சு திரையை ஓப்பன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ நேரம் குட்டீஸை வச்சுக்கிட்டு நம்மளால் அங்கே இருக்க முடியாது. ஏன்னா காரும் வந்து அவ்வளோ நேரத்துக்கு வந்து புக் பண்ணலை. அதனால் ஒரு அரை மணி நேரம் போல் உட்காந்து நடந்த அபிஷேகம் எல்லாத்தையும் பார்த்து சுவாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கே மெயினான அபிஷேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண அபிஷேகம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருந்த இதில் குடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே வந்து காசு வந்து வாங்குறாங்க, காயின்ஸு சில்லற காயின்ஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து போட்டோம்னா அந்த காயின்ஸ் மூலியமாக ஸ்வர்ண அபிஷேகம் வந்து பண்ணுறாங்க ஆஞ்சநேயருக்கு. அது வந்து தான் அதுதான் ரொம்ப பிரசித்தி பெற்றது அந்த மாதிரி அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. எனக்கு தெரியலை, அங்கே இருந்தவங்க வந்து சொன்னாங்க. ஸ்வர்ண அபிஷேகம் பார்த்துட்டு திரையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சாமியை வந்து இது பண்ணுறதுக்காக, அலங்காரம் பண்ணுறதுக்காக. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வர்ண அபிஷேகம். அப்படியே நீங்களும் நாமக்கல் ஆஞ்சநேயரை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு ஸ்வர்ண அபிஷேகமும் பாருங்கள். இது முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட மூணாவது வருஷமாக வர்றோம். நான் படித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய விவேகானந்தா காலேஜில் தான் படித்தேன். இவ்வளோ பக்கத்துலேயே படிச்சிருந்தாலும் நான் வந்து இது வரைக்கும் இங்கே ஆஞ்சநேயர் கோயிலுக்கெல்லாம் வந்ததே கிடையாது. ஈரோட்லேயே இருந்தாலும் நாமக்கல் வந்து பக்கம்தான். நான் வந்து அப்போவும் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்ததும் கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் வர்றோம். அவ்வளோ ஒரு நல்லதாக சூப்பராக இருக்குது. நீங்களும் வர்ற மாதிரி இருந்துன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சுவாமி தரிசனமெல்லாம் நல்லா திருப்தியாக முடிஞ்சுது. சரி, அங்கே கோயில்லையே வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து போட்டாங்க. சன்சி அங்கே அன்னதானம் போடுறாங்க, போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் பாப்பா ரெண்டு பேரும் ஊஹூன்ட்டாங்க. அம்மா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே குருமா வச்சிங்க, நாங்கள் சாப்பிட்டோம், இப்போ வந்து கண்டிப்பாக பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே குட்டீஸையும் வந்து கம்பல் பண்ண முடியல. இப்போ லாங் ட்ராவல் கோயிலுக்கெல்லாம் போகிறோம்னா அப்படியே அங்கே போயிட்டு நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு தானே வருவோம். கன்னியாகுமரி திருச்செந்தூர் எல்லாம் போயிட்டு வரும் பொழுதெல்லாம் சரி ஓகே அந்த மாதிரி நினச்சிக்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையும் கூட சாமி தரிசனமெல்லாம் முடிஞ்சுது, பரவாயில்ல சாப்பிட்டு வந்துடலாம் நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒட்டுக்கா உட்காந்து அங்கே நியரஸ்ட் இருக்கிற ஹோட்டலில் போய் சாப்பிட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் அப்படியே ஐஸ்கிரீம் வேணும்னாங்க. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து நல்லா திருப்தியாக biryani, fried rice, grill chicken, அது இதுன்னு ஃபுல்லாக சாப்பிட்டு அப்படியே ஐஸ்கிரீமும் ஜாலியாக சாப்பிட்டு வந்தாச்சு. போன வருஷம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு சாப்பிட்டு மதியத்துக்கு இட்லி, சட்னி, சாம்பார் எல்லாமே கொண்டுக்கிட்டே வந்து இங்கே கோயில்லையே உட்காந்து சாப்பிட்டு போனோம். அந்த அனுபவமும் சூப்பராக இருந்தது. இப்போ பாப்பா ரெண்டு பேரும் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ணும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னங்காட்டி இங்கேயே வந்து வாங்கி சாப்பிட்டோம். இந்த அனுபவமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. காருக்கு அஞ்சு மணி நேரம் நூறு கிலோமீட்டர் வந்து புக் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? நாங்கள் வந்து ஒரு நாலரை மணி நேரம் யூஸ் பண்ணியிருந்தோம். தொண்ணூற்றி ஆறோ தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டரோ யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அவங்க சொன்ன ரேஞ்சுக்குள்ளே தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தங்காட்டி ஆயிரத்தி எழுநூறுவா வந்து சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கு மேலே அதிகமாச்சுன்னா ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் பன்னெண்டு ரூபாயோ என்னமோ சொன்னாங்க. ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயோ என்னமோ எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவேன்னாங்க. நாங்கள் வந்து கரெக்டாக அந்த இதுக்குள்ளே இது பண்ணங்காட்டி அந்த அமௌண்ட் மட்டும்தான் சார்ஜ் பண்ணாங்க. இப்போ வாங்க, கோயிலிருந்து நான் ஒரு சூப்பரான ஒரு ஐட்டம் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை வந்து இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. ஆன்லைனில் நம்ம பார்த்து வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. இந்த கடைக்கு போயிட்டு நானும் ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா புத்தா மேக்னெட், ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது. இதில் ஒயிட் கலரும் இருந்தது, பிளாக் கலரும் இருந்தது. நான் வந்து சரி பிளாக் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் புத்தா அது அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைமே இல்லை, ஏன்னா அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு இருக்கிறதுக்கே பேன் ஆகி போச்சு. இந்த புத்தாவோட அந்த மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அது மட்டும் இல்லாமல் இந்த வெட்டி வேர் விநாயகர், கண்டிஷ்டி விநாயகர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இது ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டே இருந்தேன் வாங்கணும் அப்படின்னு. அங்கே வந்து இருந்தது. ஆறுநூறுவா தான் ரேட் வந்து போட்டிருந்தாங்க. நல்லா பெருசாகவும் இருந்தது, ரொம்ப சின்னது நல்லா சொல்ல முடியாது, நல்லா பெருசாகவும் இருந்தது. இதுவுமே ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த ரெண்டு பொருளுமே அங்கே இருந்தது. மீதியும் நிறைய யுனிக்கான பொருட்கள் இருக்குது. ஆனால் காசு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. சரி, எனக்கு இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் ஏதாவது வீட்டுக்காக கிச்சனுக்காகவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னா அந்த திங்ஸ் எல்லாம் அப்போவே கொண்டுட்டு போய் செட் பண்ணி பார்க்குறது தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மூணார் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்த அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டு. இது வந்து நாமக்கல் கோயிலுக்கு போனதுக்காக வாங்கிட்டு வந்த இந்த இது. அப்படியே பாருங்களேன், அப்படியே அப்படியே ஒட்ட வச்சாச்சு, நல்லா சிங்குன்னு ஒட்டிக்கிச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வெட்டிவேர் விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு வெளியில் மாட்டலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கண்டிஷ்டி விநாயகர். இந்த இடத்துலயே வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான ஒரு ஹூக் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு ஆணி மட்டும் இருந்தால் போதும், மாட்டி விட்டலாம். வெளியில் இந்த கிரில் கேட் வந்து போட்டோம் இல்லைங்களா, அது போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்தால் ஆணி வந்து காணோம். இந்த இடத்துல ஆணி இல்லைங்கிறதையே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கண்டுபிடிக்கிறேன். இந்த இடத்துல ஆணி அடித்து ஸ்க்ரீன் எல்லாம் போட்டிருந்தேன். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரில் கேட் போட்டப்போ பிடுங்கி விட்டுட்டாங்க. சரி, இங்கேயே வைக்கலாமா இல்லை குடோன் கிட்ட வைக்கலாமா, குடோனில் தான் கண்டிஷ்டி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. சரி, குடோனில் வந்து வச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சு பார்த்தோம். இந்த சைடில் வச்சா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த ஒரு சைடு மட்டும் வச்சா நல்லா இல்லை. அச்சோ, ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்துட்டுனா இந்த சைடு ஒன்று வந்து தேவையாக இருந்திருக்குமே.
இந்த சைடு ஒன்று வ வந்திருந்தா தானே நல்லாயிருக்கும், இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வைக்கிறதுக்கு அப்படின்னு யோசித்தேன். சரி இப்போதைக்கு ஒன்று தான் இருக்குது, ஒன்றை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், ரெண்டுக்கும் சென்டராக மேலே ஒரு இடத்துல வச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். சரி ஓகே மேலேயே வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இந்த ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆணி வந்து ஒன்று கூட கிடையாது, ஆணி வந்து புதுசாக அடித்து தான் வைக்கணும். சரி நமக்கு வாய்த்த அடிமை மிகவும் திறமைசாலி எங்கடா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தேன். இதை அப்பாவும் பொண்ணும் கோழிக்கு வாத்துக்கெல்லாம் தீனி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே போய் கூட்டிக்கிட்டு வந்து மாட்டி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக கூட்டியார போனேன். அட வெய்யி இதை நாளைக்கு வந்து மாட்டிக்கல, இப்போ உடனே உனக்கு மாட்டணுமா அப்படின்னு கேட்டாப்படி, இல்லைங்க அதை மாட்டி பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது, சித்த வந்து அடிச்சு கொடுங்க அடிச்சு கொடுங்கன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டுகிட்டே இருந்தேன். சரி ஓகேன்ட்டு அவரும் வந்து மாட்டி விட வந்துட்டார். வீட்டுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் ஆசையாக வாங்கிட்டு வரோன்னு வச்சுக்கோங்க, அதை அப்போவே யூஸ் பண்ணி பார்த்தா தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசே ஒப்பும். இல்லைன்னா அதை எப்படா யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் ஆகிக்கிட்டு இருக்கும். சரி நானும் வந்து பார்த்திங்கன்னா போய் கேட்காட்டி ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. சரி இரு ட்ரில் மிஷின் எடுத்து போட்டு விட்டு மாட்டி காட்டுறேன் அப்படின்ட்டு வந்து எந்த இடத்துல வச்சா சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அந்த இதெல்லாம் கூடெல்லாம் எண்ணி பார்த்து இந்த இடம் சரியா அந்த இடம் சரியான்னு எண்ணி பார்த்து அப்படியே மாட்டி விட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ தான் எனக்கு மனசே ஒப்புச்சுன்னு சொல்லணும். அப்பாடா மாட்டினதுக்கு அப்புறம் தான் அதோட இதை பார்த்துட்டு நல்லா இருக்கா ஓகே அப்படின்னு சந்தோஷமாக இருந்தது. அப்படியே நீங்களே பார்த்து சொல்லுங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் இந்த வெட்டிவேர் விநாயகர் எங்கேயாவது கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி மாட்டுங்க. இது வந்து கண்டிஷ்டி விநாயகர்னு சொல்லுவாங்க. நான் எப்படியோ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்த வாங்கி மாட்டியாச்சு. அப்படியே நம்மளோட கோழி வாத்தெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே சூப்பராக இருக்கிறாங்க. இன்னும் அந்த வெளியில் மெயின் கேட் மட்டும் போடலை, அதை போட்டோம்னா கீழே எல்லாத்தையும் இறக்கி விட்டுறலாம். இந்த ஜாக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இப்படி தான் ஒரு நாளைக்கு ஒரு நூறு முறை வர்றான். யாராவது ஒருத்தர் வெளியே வர மாட்டாங்களா, பிடிச்சி கடிச்சிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறான். சித்த நேரம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு சலுப்புக்கு உக்காந்துருந்தோம். சரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து சமைக்கணும். ஃபஸ்ட் நாள் வடநோம்பி, அடுத்த நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் கறியாக்கணும், அவ்வளோதான். இப்போ நோம்பி வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் கறியாக்கிறதுக்காக சாயந்தர நேரமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே தொளிச்சு வச்சிடலாம். காலையில் எழுந்ததையும் கறியாக்கிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே சித்த நேரம் நியாயம் பேசிக்கிட்டே வெங்காயம் மிளகாய் எல்லாம் தொளிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் செஞ்ச இட்லி கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதை வந்து அப்படியே இட்லி பொடி மாசாக செஞ்சாச்சு. காலையில் சாம்பார் வச்சதையுமே ரெண்டாக பிரித்து அதை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தோம். அதையும் இப்போ சூடு பண்ணி கொஞ்சம் தோசை வந்து ஆளுக்கு ரெண்டு தோசை சுட்டுட்டு அப்படியே இட்லி பொடி மாசும் செஞ்சுக்கிட்டோம். மதியம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஹெவியாக சாப்பிட்டு வந்தங்காட்டி இப்போ அந்தளவுக்கு பசி கிடையாது. ஓரளவுக்கு லைட்டான பசி தான். அதுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி அப்படியே லைட்டான சாப்பாடு சாப்பிட்டு தூங்கியாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் நேரமாக எழுந்து போய் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வைப்பாங்க. இந்த டேஸ்ட்டுக்கு நான் வேறு எங்கேயுமே சாப்பிட்டதில்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு சூப்பராக வைப்பாங்க ஹஸ்பண்டோட அத்தை. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வந்து வச்சுட்டாங்க. இருத்து வறுக்கிறதுக்குமே எல்லாமே வதக்கி விட்டு செஞ்சது வந்து அவங்க தான். நான் வந்து ஜஸ்ட் அந்த கறியை வந்து எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி விட்றேன். அந்த வேலை மட்டும்தான் நான் வந்து செஞ்சேன். நல்லா ஒரு டேஸ்டியான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி கிரேவி வந்து செஞ்சாச்சு. அப்படியே அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியில் பள்ளிப்பாளையம் பள்ளிப்பாளையம் வந்து நான் வந்து போட்டுட்டேன். அது ஒன்று தான் நமக்கு தெரிஞ்ச வேலை, அதனால் அந்த வேலையை நான் செஞ்சுட்டேன். என்ன செஞ்சாலும் சரி பாப்பா ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் பள்ளிப்பாளையம் காரசாரமாக தேங்காயெல்லாம் போட்டு செஞ்சுட்டா நல்லா சாப்பிட்டுப்பாங்க. அதனால் அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பள்ளிப்பாளையமும் செஞ்சாச்சு. ஆடி பதினெட்டு நோம்பி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூணு நாளைக்கு தடபுடலாக எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படி போச்சு? உங்கள் ஊர்லேயும் இது போல் ஆடி பதினெட்டு நோம்பியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. Thanks for வாட்சிங்.